எனது அருமை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னையிலே மிக முக்கியமாக பல கோடீஸ்வரர்களை உருவாக்கிய சென்னை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற அல்லிக்குளம் என்ற இந்த மூர் மார்க்கெட்டினுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூர் மார்க்கெட் வந்து கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலே இயங்கி வந்தது. அதனுடைய தற்போதைய நிலை எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுங்க. வெளியூர்லேருந்து வரவங்க, வெளி மாநிலத்திலேருந்து வரவங்க யாராக இருந்தாலும் இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்தீங்கன்னா மூர் மார்க்கெட்னு ஒன்று இருக்கும். இதனுடைய மினியேச்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடியே வச்சுருக்கிறாங்க. அந்த காலத்தில் எப்படி அல்லிக்குளம் மூர் மார்க்கெட் இருந்தது என்பதை பற்றியான ஒரு சின்ன கட்டிடம் இங்கே இருக்குது. இங்கே வந்து வந்து பார்க்கலாம். இந்த மூர் மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சார் ஜார்ஜ் மோர் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்டு பல பேர்களை ஒரு பல கோடீஸ்வரர்களை உருவாக்கிய ஒரு பஜார்னு சொல்லலாம். அந்த காலத்தில் ஸ்பென்சர் பிளாசா இது மாதிரி பிளாசாலாம் இல்லாத காலத்தில் வெளியூர் வெளிநாடு இது மாதிரி இருந்து வரவங்கெல்லாம் இங்கே வந்து தான் பர்ச்சேசிங் பண்ணுவாங்களாம். ஏன்னா இது வந்து நூற்றி இருபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த பீப்புள்ஸ் பார்க் என்ற இடத்துல தான் இந்த அல்லிக்குளம் என்ற மார்க்கெட்டு இருந்தது. இது பக்கத்தில் தான் சென்னை ரயில்வே ஸ்டேஷன் இருந்தது. இப்போ இருக்க ரயில்வே ஸ்டேஷன் இது பக்கத்தில் ஜூ இருந்தது. இங்கே என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுனா, நம்ம புதுசாக ஹோட்டல் ஆரம்பித்தாலோ இல்லை வீடு கட்டினாலோ இந்த பழைய வின்டேஜ் பொருட்கள் எல்லாம் இங்கே வெரி ரொம்ப டெட் சீப்பாக கிடைக்குதுங்க. அதாவது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள உண்மையிலே இந்த இந்த பொருட்கள் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும், இந்த பழமையை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். பல கோடி மதிப்புள்ள பொருட்கள்லாம் இங்கே நூறுரூவா இரநூறுபாய்க்கே கிடைக்குது. வந்து நிதா நிறுத்தி நிதானமாக வாங்கிட்டு போனால் வாங்கிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு வின்டேஜ் வாட்ச் பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் தயாரிக்கப்பட்டதுன்னு போட்டிருந்தார். இது எவ்வளோன்னு கேட்டால் முந்நூறுரூபான்றாரு. உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. இது மாதிரி பார்த்திங்கன்னா பழைய இப்போல்லாம் இப்போ புதுசு புதுசாக ஹோட்டல் திறக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இது மாதிரி பழைய இந்த ரிங் ஃபோன்ஸு, இந்த மாதிரி பழைய கை கடிகாரம், பழைய இதெல்லாம் வந்து இங்கே வித் விற்றுட்ருக்குறாங்க.
ஆ எம்பி த்ரீ சிடி எவ்வளோண்ணா?
இதெல்லாம் வாங்கி நம்ம ஃப்ரண்ட் வரவேற்பு அறையில் வச்சோம்னா நல்லா சூப்பராக இதுவாக இருக்கும்.
சரி சரி, வரேன் வரேன்ப்பா.
அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தங்கத்தை விற்கணும்னா எங்கே போவோம்?
கிடைக்கிறதே கஷ்டம் இப்போ.
நீட்டாக சேட்டு கடைக்கு போவோம், இல்லைன்னா பெரிய தங்க தங்க விற்பனை கடைக்கு போவோம். அந்த காலத்தில் வீட்டில் இருக்கிற வீடை காலி பண்ணிக்கிட்டோ அல்லது வீட்டில் இருக்கிற திடீர்னு எமர்ஜென்சிக்கு இப்போ மாதிரிலாம் அந்த காலத்தில் ஏடிஎம் கார்டோ இல்லை கிரெடிட் கார்டோ இது மாதிரிலாம் கிடையாது. அப்போ வீட்டில் இருக்கிற எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருளை என்ன பண்ணுவாங்கன்னா மூர் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து டெட் சீப்பாக விற்பாங்க. அதை உடனடியாக பொருள் கிடைக்கும். நூறுரூபா பொருள் வந்து உடனே பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிப்பாங்க. இந்த கால அந்த காலத்தில் நூறுரூபா பொருள்ன்றதெல்லாம் ஒரு லேண்டே வாங்கி போடலாம், ஒரு கல்யாணமே நடத்தலாம், அந்த அளவுக்கான பொருட்கள்.
அது மாதிரி எமர்ஜென்சிக்கு விற்கணும்னா எல்லாருமே இங்கே தான் வருவாங்க, இங்கே விற்றுட்டு போவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இந்த தம்பிள்ஸு, இரும்பு ஐட்டம்லாம் இங்கே வந்து கிலோ அறுபது ரூபா முல முதல் எண்பது ரூபா வரையும் விற்கிறாங்க. இது இந்த வாட்சஸ்லாம் பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா, இருபதாயிரரூபா, ஒரு லட்ச ரூபா பெருமானம் உள்ள வாட்சை கூட பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா, நூறுரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. இந்த வாட்ச் ரிப்பேர் பண்ண தெரிஞ்சவங்க யாராவது வந்தோம்னா இங்கே இந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு போகலாம். மெட்ராஸில் பார்த்திங்கன்னா அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதிலாம் பார்க்குற மாதிரி அல்லிக்குளம் மூர் மார்க்கெட்டும் ஒரு வாட்டி பார்த்தோம்னா தான் அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் நம்ம எக்ஸிபிஷனுக்கோ இல்லை ஹிஸ்ட்ரியோ படிக்கணும் அவசியம் இல்லைங்க. அந்த காலத்தில் வாழ்ந்த மனுஷர்கள் எப்படி வாழ்ந்துருக்கிறாங்க, அவங்க என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க போன்ற எல்லா விஷயமே இங்கே வந்தால் தெரியும். நம்மளுடைய குழந்தைங்கள ஒரு சனி ஞாயிறில் டைம் கிடைக்கும்போது கட்டாயம் இங்கே கூட்டிகிட்டு வரலாம். சென்னையில் வந்து பார்க்க வேண்டிய இடங்கள் எத்தனையோ இருந்தாலும் இது இது பார்த்திங்கன்னா பல கோடீஸ்வரர்கள் என்னென்னா, அதாவது அந்த காலத்தில் ஷாப்பிங் மால்லாம் இல்லாத காலத்தில் பல வியாபாரிகள் இங்கே தான் வந்து வியாபாரம் பண்ணி குடும்பத்தை பெருசாக்கி இதில் இதன் மூலிமா படித்தவங்க இன்றைக்கி ஃபாரின்லேயும் எங்கெங்கேயோ இருக்கிறாங்க. பாருங்கள், கையால் வரையப்பட்ட அந்த காலத்து எம்ஜிஆருடைய படங்க, ப்ளஸ் வந்து அந்த காலத்து ஃபோனு, அதாவது இந்த நோக்கியா ஃபோன் வந்து பார்த்திங்களா செங்கல் சைஸில் இருக்குமே, அதெல்லாம் கூட இன்னும் ஏங்குற ஃபோனே இங்கே விற்பனை பண்ணிகிட்ருக்கிறாங்க. இதை பார்த்திங்கன்னா ராஜன் பழைய கேமரா கடைன்னு ஒன்று இருக்குங்க. இது நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த கேமராவிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற டிஜிட்டல் கேமரா விற்றுட்ருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஃப்ளாஸ்க்குங்களாங்க. இது இதில் தண்ணி ஊற்றி வச்சு அப்படியே குளுமையாக இருக்குது. இதனுடைய விலை கேட்டேன் எவ்வளோன்னா ஆறாயிரம் ரூபான்னாரு. அப்புறம் அந்த காலத்து டைப்ரைட்டிங் மிஷின்ஸ், எலக்ட்ரானிக் டைப்ரைட்டிங்லாம் அதுக்கப்புறம் எயிட்டிஸ்க்கு அப்புறம் எலக்ட்ரானிக் டைப்பிங் வந்தது. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸில் இருந்த அந்த டைப்ரைட்டிங் மிஷின்ஸ்லாம் இந்த கடையில் விற்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா மூர் மார்க்கெட்டுக்கு வெளியே இருக்கிற கடைங்க இதெல்லாம். இது ஏன் இது மாதிரி வெளியே கடை போட்டு வச்சுருக்கிறாங்கன்னா, இவங்க உள்ள பல லட்ச ரூபாய் கடை வந்து எடுத்து அதை வாடகை கொடுக்க முடியாத இருக்கிறவங்களாம் இன்றைக்கி வெளியே தற்போதைய நிலை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூலை மாதத்தில் பல பேர் வாடகை கொடுக்க முடியாமல் இது மாதிரி வெளியே வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னும் நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க, வெளியே வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. இப்போல்லாம் பெருசாக வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் வந்த பிறகு பெரிய அளவுக்கு வியாபாரம்லாம் இல்லைங்க. என்ன தான் ஆன்லைன் பிஸ்னஸ் வந்தாலும் இது மாதிரி பழைய பொருட்கள்லாம் ஆன்லைனில் கிடைக்காது இல்லையா? அதனால் அந்த காலத்து பத்து காசு, அஞ்சு காசு, மூணு காசு, ரெண்டு காசு, ஒரு காசு, அப்புறமா வந்து ஓட்டக விழுந்த காலனா, அரைணா போன்ற நாணயங்கள்லாம் இன்னும் விற்றுட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு காசு பத்து காசு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காசு வந்து பத்து ரூபா மதிப்பில் விற்கிறாங்க. சில படம் போட்ட காசுன்னு சொல்கிறாங்க, அது பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி எயிட்டிஸில் படித்த கல்லூரி மாணவர்கள்லாம் புத்தகம் வாங்க முடியாத நிலைமையில இருக்கிறவங்க இந்த மூர் மார்க்கெட்டு வந்தோம்னா எல்லா புக்ஸுமே கிடைக்குங்க. அந்த அளவுக்கு இங்கே கிடைக்காத புத்தகங்களே கிடையாது. அதாவது வெளிநாடு, இங்கிலாண்டு, ஆஸ்திரேலியா, அமெரிக்காவில் இருக்கிறவங்க தன்னுடைய நாட்டில் கிடைக்காத புத்தகம் பேப்பர்லாம் வந்து இங்கே தான் வாங்குவாங்க. இந்த அல்லிக்குளத்தில் மே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா புத்தகத்துக்கு ரொம்ப ஃபேமஸான கடைங்க இங்கே இருக்குது. இன்னும் கூட இயங்கிட்டு இருக்குது ஒரு சில கடைங்க. புலிவாலை பிடிச்சவங்க வேறு வழி இல்லாமல் இருக்கிற மாதிரி வியாபாரம் ஆகுதோ ஆகலையோ இந்த மாதிரி புத்தக கடை வச்சுருக்கிறாங்க.
இது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இது மாதிரி கவர்மெண்ட் நோட்டீஸ் ஒட்டி வாடகை கொடுக்க முடியாதனால நோட்டீஸ் ஒட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த நோட்டீஸ் ஒட்டி கடை மூடி இருக்கிறதுனால அது வெளியே வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. அதாவது சென்னை மாநகராட்சியினுடைய ஹெட் ஆஃபீஸ் இங்கே பக்கத்துலேயே தாங்க இருக்குது. சி சிங்கார சென்னை கனவு கண்டு இருக்கிற நம்மளுடைய இந்த ஆட்சியில் இப்போ எல்லாம் பெரிய பெரிய அதிகாரிங்க மட்டும் என்ன பண்ண முடியுங்க? சிறிய அதிகாரிகள்லாம் இங்கே வந்து ஆய்வு பண்ணி இதனுடைய நிலைமையை பார்த்தா தான் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மூர் மார்க்கெட் அல்லிக்குளம் பார்த்திங்கன்னா இது மேலே தான் கோர்ட்டே இயங்குதுங்க. கோர்ட்டு ரெண்டு மாடி தளமும் கோர்ட்டு இருந்து பல நீதிபதிகள் இங்கே தான் வேலை செய்கிறாங்க. பல நீதியரசர்கள் இங்கே தான் இருக்கிறாங்க. நாள்தோறும் வராங்க போகிறாங்க. பட் சுற்று வட்டாரத்தெலாம் இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறது தெரியல எனக்கு. அதனால் கார்ப்பரேஷன் அதிகாரிகள் வந்து இதெல்லாம் ஆய்வு பண்ணி இதனுடைய குப்பைகள்லாம் சுத்தம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா பல தீவிரவாதிகள் நைட்டில் வந்து பல அதாவது சட்டத்துக்கு விரோதமான ஆட்கள்லாம் இங்கே வந்து நைட்டில் தங்கி கஞ்சா அடிக்கிறது, பீடி பிடிக்கிறது, ரொம்ப அசிங்கம் பண்ணி அமக்கலம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வராண்டாலாம் பார்த்தீங்கன்னா வராண்டா போகிற வர வழி சுத்தமாக இருக்குங்க. ஆனால் அது உள்ளே பார்த்தீங்கன்னா பல கடைகள் மூடி இருக்கு இல்லையா, அதை வெளியே உட்காந்து நிறைய பேர் தம் அடிச்சுக்கிட்டு இங்கே இருக்கிறாங்க. இந்த வளாகம் முன்னெல்லாம் ஆண்களும் பெண்களும் அனைத்து வயதினரும் பர்ச்சேசிங் பண்ணுற அளவுக்கு தான் சூப்பராக இருந்தது. நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் இங்கெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணி போயிருக்கிறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து என்ன சொல்கிறது, மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கிற நிலைமை ஆகிப்போச்சு. ஏன்னா ஒன்றுமே இல்லை, அந்தளவுக்கு எல்லாமே அழிஞ்சு போச்சுங்க. இது இது நூற்றி இருபது ஏக்கரா அளவுக்கு பரப்பளவு கொண்ட இந்த இடத்துல அவ்வளோ சூப்பராக இயங்கி வந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்த இந்த அல்லிக்குளம் பார்த்திங்கன்னா முப்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் எரிஞ்சு போச்சுங்க. எரிஞ்சு போனதுக்கப்புறமா அங்கே தான் வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் அமைச்சாங்க. புதுசாக ரயில்வே ஸ்டேஷன் அமைச்சாங்க. அதில் ரயில்வே நிர்வாகம் அதை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இது வந்து அல்லிக்குளம்ன்ற ஒரு குளம் இருந்ததுங்க. அந்த குளத்தில் இது மாதிரி வந்து ஒரு பில்டிங் கட்டி கொடுத்தாங்க. இந்த பில்டிங்கில் கட்டி கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் சொல்லாங்க. பத்து ஆண்டுகள் நல்லா நிறைவாக ஓடிட்டு இருந்தது. இரண்டாயிரம் வரையும் கூட நல்லா தான் இயங்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து தொடர்ந்து வாடகை கொடுக்க முடியாமல் போனதுனால பல வியாபாரிகளின் கடை கார்ப்பரேஷன் அலுவலர்களால் மூடப்பட்டு இது மாதிரி மூடி போட்டு மூடிட்டாங்க. இதுக்கு வெளியே தான் சாமானுங்கள்லாம் இருக்குது. இதில் போய் இதில் நடமாடி போய் பர்ச்சேஸ் பண்ணவே முடியல. பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு என்ன இருக்குன்னா வந்து உண்மையிலே பழங்காலத்து புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். அதுதான் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி சில எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பொருளுக்கு தேவையான இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் இங்கே வந்தால் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கும், அந்தளவுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்டிக் வின்டேஜ் பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா பல நூற்றாண்டுகள் இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்கார ஆட்சியில் பயன்படுத்தின ரூபாய் நோட்டுகள் ப்ளஸ்ஸு நாணயங்கள், இதோ இருக்கு பாருங்கள் நாணயங்கள், கல்வெட்டுகள், ப்ளஸ்ஸு அந்த பித்தளை பொருட்கள் எல்லாமே இன்றைக்கி வரைக்கும் இங்கே கிடச்சிட்ருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா வாங்கலாம். நம்ம எத்தனையோ ஷாப்பிங் பண்ணியிருக்கிறோம், எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறோம். ஒரு வாட்டி உங்கள் உங்கள் பிள்ளைங்களையும் நீங்களும் நினச்சா இங்கே வாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருடங்கள் நம்மளுடைய ரிட்டையர்ட் ஆன ஆஃபீஸர்ஸு, நம்ம டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு பல பேரை உருவாக்கின இடம் தான் இந்த மூர் மார்க்கெட் அல்லிக்குளம். இது மறக்க முடியாத ஒரு நினைவான மார்க்கெட் தான். இந்த சிங்கார சென்னை வந்து இப்போ சீர்கெட்ட சென்னையாக ஆகிட்டே வருது. இதை தடுக்கணும்னா உயர் அதிகாரிகளால் மட்டும்தான் முடியும். இவங்களாம் வந்து ஆய்வு செஞ்சு இந்த சுற்று வட்டாரத்தில் சட்டத்துக்கு புறம்பாக இயங்குற இருக்கிற ஹோட்டல்ஸு ப்ளஸ் வந்து அங் அங்கங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப கலீஜ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இன்ட்ரோல் போகிறதும் டாய்லெட் போய் வச்சும் ரொம்ப நாசம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்மளுடைய சென்னையினுடைய பேரே கெட்டு கெட்டு போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா வெளியூர்லேருந்து வரவங்களாம் மெட்ராஸ் ஆஹா ஓஹோன்னு நம்பி வரவங்க தெரியாமல் ஒரு சில பேர் இங்கே வந்து இந்த சட்டத்துக்கு புறம்பாக இயங்கியிருக்கிற இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கு பல வியாதிகளுக்கு உள்ளாகி நம்மளுடைய சென்னையினுடைய பேரே கெட்டு போகிற அளவுக்கு ஆகி போகுதுங்க. ஏன்னா வந்து இந்த ஃபுட் கார்பரேஷன் உணவு நிறுவனங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஐ ஐஎஃப்எஃப்எஸ்சின்லாம் சொல்கிறாங்க பாருங்க. அவங்களாம் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போய் ஆய்வு செஞ்சு அதெல்லாம் ரிவ்யூ பண்ணி இப்போ யூடியூப்பில் போடுறாங்க. அவங்களாம் வந்து இங்கே ஒரு நாளைக்கு ஒரு மாதத்தில் ஒரு நாளைக்கு வந்தாலே சட்டத்துக்கு விரோதமாக விற்பனை செய்கிற இந்த மாதிரி உணவு நிறுவனங்கள்லாம் தடுத்து இது பண்ணாங்கன்னா நம்ம சென்னை பேரும் நல்லா இருக்கும், நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க, நம்ம மேலே மேலே சிறப்பாக இருக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் யார் இவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னே தெரில. ரெண்டு சைட்லேயும் ஹோட்டல்ஸு அவங்கவுங்க டென்ட்டு போட்டு வச்சு வச்சுருக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கார சென்னையின் அழகு சீர்கெட்டு போகுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அரசு அதிகாரிகளும் மற்றவர்களும் இது மாதிரி வந்து ஆக்கிரமிப்பு இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா சென்னை சூப்பராக இருக்கும். நம்மளுடைய தலைமுறைகளும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா தயவுசெய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய அருமை சகோதர சகோதரிகளை, நீங்களும் ஒரு வாட்டி வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம அல்லிக்குளம் மூர் மார்க்கெட்டை போய் பாருங்கள். அந்த காலத்தினுடைய அழகு இன்னமும் இருக்குது, போய் பாருங்கள். வாழ்க வளமுடன் எனது அருமை சகோதர சகோதரிகளே.